கோவையில் பல்வேறு பகுதிகளில் இன்று இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் என வானிலை மையம் அறிவித்துள்ளது. தற்போது கோவையில் சாரல் மழை பெய்து வருகிறது. கோவை நீலகிரி பகுதியில் நாளை மற்றும் நாளை மறுநாள் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய பேரிடர் மீட்புக் குழு வால்பாறை சென்றுள்ளது. கோவை சுங்கம் சிவராம் நகர் பகுதியில் மாநில பேரிடர் குழு 90 பேர் வந்துள்ளனர். மீட்புக் குழுவில் 30 பேர் ஒரு குழுவாக செயல்படுவார்கள் என நிர்வாகிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில பேரிடர் மீட்புக் குழு இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் சேதங்களை குறைக்க பல்வேறு பகுதிகளில் மிகவும் உதவியுள்ளது. கோவையில் பலத்த மழை பெய்தால் 4 பகுதிகளில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும். ஒன்று சிவானந்தா காலனி மேம்பாலத்திற்கு அடியிலும், ரயில் நிலையம் மேம்பாலத்திற்கு அடியிலும், உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தின் அடியிலும், கிக்கானி பள்ளி மேம்பாலத்தில் அடியிலும் மழைநீர் தேங்கிவிடும். அதனை அடுத்து பெரிய மோட்டார் கொண்டு மழைநீர் வெளியேற்றப்படும். கோவை பொறுத்தவரை பல்வேறு சாலையில் பாதாள சாக்கடை பணி நடைபெற்று வருகிறது. மழை அதிகளவு வந்தால் இருசக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஆகவே மாநகராட்சி நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
வரிசையா வாங்கடா.
சும்மா ஒரு நாலஞ்சு பேர் இறங்குற மாதிரி, இறங்குற மாதிரி.
இறங்குற மாதிரி வேணுங்களா?
இருங்க இருங்க இருங்க. நான் அப்படி Okay sir. NDRF NDRF.
நாங்கள் வந்து கோவைக்கு வருகை அதோட போட்டு முடிச்சிட்டோம்.